என்ன குருவிந்தல் பாண்டி நினைச்சியா?
நான் என்ன என்ன உன்னைய மூஞ்சி மோர கட்ட நினைச்சியா?
நம்ம முகத்தை பூரா எடுத்து அனுப்புறாரு பாரு யூடியூப்ல. ஆமா, என்ன என்ன கலாச்சாரம்?
ஒழுக்கமா இருந்துக்க.
தமிழ் கலாச்சாரம். யூடியூப் சேனல் உரிமையாளர் பாண்டி நினைச்சியா என்னையா?
பாவடைகளை என்னத்த பாக்குற?
போற ரோட்ல பொட்டி நம்ம அத்து புடிய பாத்துக்கா.
எத்தனை தடவை தான் பொட்டி அப்ப ஏய் அடங்க.
ஏய் அடங்களா.
ஆடா சண்டாளா டேய். கதையிலு கதையிலு கருமாட்டு கருவாயன் கதையிலு கதையிலடியா அந்த கருமிட்டு கருவாயன் கதை போல இனி புவியிலும் கிடையாதடி. ஆடி கட்டு கதை இல்ல கொட்டு கதை கண்டு கேட்டு முண்டே வரலாறு.
என்னடா ஓவரா இது சினுங்கிரி என்ன போட்டன்னா பொட்டி அத்து புடிய பாத்துக்க.
அவங்க எல்லாம்
டேய் பொட்டி.
போட்டேன்னு வச்சுக்கோ, டவுசரை கிழிச்சு புரியும் பாத்துக்க.
அடிக்கிறதுல அடிமுடி கலண்டு போக.
குட்டிக்கிறப்பல உன் கொட்டை தெடிச்சு போயிரு. டேய் அடங்கடா.
ஆட்டி அழைச்சவள அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவள
ஆட்டி அழைச்சவனே 7-8 குடும்பத்தை வெட்டிச்சவனை ஆக்குனவனே.
போற ரோட்ல பொட்டி நான்ற சொல்றேன்.
எத்தனை தடவைடா பொட்டி கலர போகுது உனக்கு?
உன் பொட்டியை பக்காம நான் விட மாட்டேன்.
போடுறவளும் டவுசர் கிளிய போது பத்திரமா வச்சுக்க.
அடிக்கிற அடியில அடிமுடியை கலட்டி போடுவேன்.
குடிக்கிறப்பல உன் முடி முடி கலந்த போகுது.
சப்பு சப்புன்னு அடிச்சு சன் டிவில விளம்பரம் பண்ணிடுவேன்.
விட்டு விட்டுன்னு அடிச்சு அப்படியே விஜய் டிவில அனுப்பிச்சு விட்டு போடுவேன்.
நான் விச்சு விச்சு அடிச்சு விஜய் டிவில ஓட்டி விட்டுருவேன்.
என்ன டப்பு டப்புன்னு அடிச்சு கே டிவில ஓட்டி விட்டு போடுவேன்.
நான் ரப்பு ரப்புன்னு அடிச்சு ராஜ் டிவில காமிச்சிட்டு போயிருவேன்.
ரப்பு ரப்புன்னு உலக நேஷனல் டிவில அனுப்பிச்சு விட்டு போடுவேன்.
அதான் சொல்ல சும்மா சொன்னாங்க, ஏதார் மாதிரியாத்தான் என்ன போட்டு ஏறாத்தாங்கிறாங்க.
அதுதான் ஒண்ணு என்ன சொன்னாங்க, ஒண்ணும் தெரியாத பாப்பா 1 மணிக்கு போட்டாலும் டோப்பாண்டா சொல்லுவாங்க.
அண்ணன் புருஷனை தெரியாம அண்ணனை போய் கட்டி பிடிச்சாலும் என் புருஷான்று அந்த கதையை பேசிக்கிட்டு
அததான் விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ரமைய சுத்தா அப்படிட்டாங்க.
அரிப்படுத்த முட்டை கவுட்டுக்குள்ள புண்ணா மூதேவி கவுட்டுக்குள்ள புண்ணு இருந்தா அரிச்சா சொறி இல்லைன்னா புதுக்கு மருந்தை போட்டு அத்தில் டிராக்டர்கிட்ட போட்டு காட்டு. இதை விட்டு விட்டு அரிக்குது அரிக்குது அருவாமலையில ஏறி உட்காந்து வரட்டு வரட்டுன்னு சொல்லிச்சாலும் மேற்கொண்டு புண்டா போச்சான்.
அதத்தான் ஏற தெரியாதவனுக்கு 92 பொண்டாட்டி கட்டிச்சான்.
அத
ஒரு பொண்டாட்டி வச்சு வாழ்றதுக்கே வக்கு இல்லையா, இதுல 92 பொண்டாட்டி கட்டிட்டு வாழ மோதிப்பேன்.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பார்த்தாலும் எழுத்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு கிடந்தாலும் அந்த கதையை நீ பேசிக்கிட்டு இருக்க உட்காந்து.
அதுதான் ஏத்த வீட்டுக்காரி 9 ஆம்பளை பையன் பார்த்து பக்கத்து வீட்டுக்காரி பழுக்கு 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 ஈசோ வந்து தெளிச்சு சத்தாலாம்.
ஐயாறு பேர் சுப்பு ஐசத்தாரும் சப்புண்டாங்களா.
எங்க அப்பன் பேரு சுப்பு பக்கம் மேலத்தாலும் புடிச்சு சப்புன்னு சொன்னாங்களாம்.
நீ சொன்னதெல்லாம் தப்பு, நான் தாரும் சப்புண்டாங்களா.
அதைத்தான் எங்கேயும் இல்ல உப்பு நீ வாங்கிக்க எங்க சப்பு.
ஆத்துல நடக்குது கெளுத்தி நீ என்ன புளியெல்லாம் பெரிய களத்தை
பக்கத்துல கிடக்கும் கண்ட.
இல்ல கடல்ல நடக்குதான் கெண்டா உனக்கு இருக்கு இத்தத்தண்டி கொண்டைட்டாங்களா.
அதத்தான் பக்கத்துல கிடக்கும் கண்ட உங்க அக்காளுக்கு எத்த தண்டி குருமனை கொண்டாண்டாங்களாம்.
எங்க அக்கா நீ பாத்திருக்கியா முதல்ல?
நீ என்ன பாத்திருக்கிய என் கொண்டைய?
முன்ன கூட பாத்திருக்கியா?
நீ முன்ன பின்ன நீ பாத்திருக்கிய?
இந்த நீ பக்கத்துல நிக்கிற உன்னை பாத்திருக்கல பாத்துக்கிறேன்னு சொல்றேன்.
என்ன பாத்திருப்ப? என் கொண்டைய பாத்திருப்பிய?
நீ வந்து எனக்கு அத்தை வேணும். என்னது என்ன வேணும்?
ஆமா, என் மகளை உன்னை கட்டி கொடுத்துருக்கேன். அத்தை மயிரை புடுங்கின செத்த வாய மூடிய மாமன் பொண்டாட்டி மைத்த புடுங்கின பொண்டாட்டி இருக்கேன்.
மாமன் முண்டாட்டி அத்தை தான். நீ ஏன் அத்தை ஓத்தையா என்னது இந்தாரு சோதிசி
உனக்கு வேணுமா? வாயில வச்சு விடுறேன். வாயில வச்சு விடவா?
இங்க வாரு,
ஊசினோட இடம் கொடுத்தீங்கன்னா உலக்கே வெருட்டுன்னு உள்ள தள்ளி விட்டு போயிருவேன். ராக்கெட் ராஜா,
இங்க ஜாக்கெட் ராஜா, ஒரு ஜாக்கெட் போட விடாம கிழிச்சு விட்டு புரியும், கிழிச்சு.
ஜாக்கெட் நான் போட்டுருக்கேன், நீ போட்டிருக்கியா?
அப்புறம் எதுக்கு பேரு ஜாக்கெட் ராஜான்னு வச்சிருக்க?
ராக்கெட் ராஜா ஏவுகணை நாயகன்மா, அந்த ஊர்ல பிறந்து வந்தவன் நானு.
அப்படியா? பெரிய ராக்கெட் பரம்பரையா?
அதை முதல்ல தெரிஞ்சு பேசு. சமயம் இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, சில நேரம் பேசாம இருந்து ஒரு ரெண்டு பழம் இருக்கேன்.
இங்க பாரு, அதை தான் சொன்னாங்க, நான் அறிஞ்சு பேசு, நாகரிகமா பேசு, பொறுமையா பேசு, பொறுமையா பேசிட்டு இருக்காங்க.
அப்ப
நீ அங்கிருந்து வந்து நான் மதுரையில இருந்து வந்திருக்கேன்.
நீங்க நாகரிகம்,
மதுரை எங்கனக்குள்ள?
ஏம்மா நீங்க நாகரிகம் மட்டும் பேசுறீங்க, கை விடுங்க.
ஆமா,
அப்ப நீங்க படிச்சாலும் தானே. எந்த கை கொடுக்குற? நீ குண்டியல் உரையை கொடுத்துட்டு இருக்க.
அத வச்சு மோந்து வந்துட்டே தெரியும்.
சரி இருமா, நல்லா தான் பேசுறியா? நல்லா பேசுறீங்க இல்ல படிச்சவளான்னு.
ஆமா.
கங்க்ராச்சுலேஷன், கங்க்ராச்சுலேஷன்.
என்ன ஸ்டேஷன்?
நீங்க மாசமா இருக்கீங்க.
கங்க்ராச்சுலேஷனா?
கங்குராலேஷனா
ஏய், உன் மாமனுக்கு தான் இருப்பேன்.
யாருக்கு மாசமா இருக்கீங்க? யார் தெரியுமா? யார் தெரியுமா? முடிச்ச அவதாரம் முடியா சங்கத்துல. ஆமா, அதனால இவனை கேட்கிற கேள்விக்கு போற சொல்லு. பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு இருக்குமா?
ஆமா.
இப்ப ராக்கெட் ராஜா என் பேரு, எப்படி பிரிச்சு எழுதுவ?
Rocket plus Raja.
Super super super. Ramamurthy,
Ramamurthy, Ram plus Murthy.
Ram plus
என்னதே என்னம்மா சொன்ன பண்ணீங்க?
Murthy.
Murthy. சரி, செல்வராசு, Selvam plus Raj, Selvaraj.
Selvaraj. Raj. ஆம்.
Karur மாமா எப்படி பிரிச்சு எழுதுவீங்க?
கரூர், கரூர் மாமா, கரூர் பிளஸ் மாமா.
கரூர் மாமா, கரூர் பிளஸ் மாமா. லட்சுமணன்,
லட்சுமணன், லட்சுமணனுக்கு அப்படித்தானே வருவேன்.
லட்சு பிளஸ் மணன், மொச்சு பிளஸ் மணனா, லட்சு பிளஸ் மணன் லட்சுமணன்.
ஏய்
எல்லாம் சொன்னீல. இது வந்து மதுரை மாவட்டமா? மதுரையில ஒரு ஊர் இருக்கு, சிக்கந்தர் சாவடி பக்கத்துல பொதும்புன்னு ஒரு ஊர் இருக்கு.
மதுரையில என்ன ஊர் இருக்கு சொல்லு? ஆமா, அதெல்லாம் பக்கத்துல இருக்கு.
அந்த பொதும்பை பிரிச்சு எழுது சொல்லு பார்ப்போம். நல்ல கும்பலா.
எங்க ஒரு இத்தனை தடவை நான் இத்தனை பேர் பேரும் சொல்லிட்டேன். எங்க அந்த பொதுமை நீ சொல்லு பாப்போம் ஒரு வட்டம்.
நீ பொதும்பை பிரிச்சு சொல்றியா, உன் செவரட்டியை தெரிக்க விடவா?
உன் கொட்டையை தெடிக்க விட போறேன், ஒழுங்கு மரியாதையா பேசு.
இப்ப நான் பாதியை சொல்றேன், அவர் பாதியை சொல்லுவாரு.
அவரு சொல்லுங்க சொல்லுங்க பாப்பா.
ஆமா, பொது பிளஸ்.
பொது பிளஸ்.
ஏய், வாத்தியத்துல சொல்லியா பொது பிளஸ் நான் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பொது பிளஸ் எப்படி? பொது பிளஸ். இப்ப அவர் சொல்லுவார் பொது பிளஸ், பொது பிளஸ், பொது பிளஸ்
ஏய், நீ என்ன பிளக்ஸ் விட்டு வந்திருக்கியா?
வந்துருச்சு. பொது பிளஸ். ஆமா, இப்ப சேர்த்துறது வந்துருமா? உன் பேர் திருவேணா, உங்க அப்பா பேர் ஓகானா.
திருவேடா. ஓகாடா.
ஆமா, நீ போய் 100 நாள் அட்டையில கையெழுத்து போட போற.
சரி.
ஓ போட்டு திருவேணான்னு போடணும்.
ஓ
ஓ பிளஸ் திருவேணா என்ன திருவேணா?
ஓ திருவேடா.
அது நல்லா பண்ணுவேன் எனக்கு தெரியும்.
வாடா.
சரிம்மா, இவ்வளவு நல்லா பேசுறீங்களா? இப்ப நான் சொல்றது பூரா கடை கடைன்னு சொல்லுவியா?
கடை கடண்டு சொல்லு பாப்போம்.
ஆமா, அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது, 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 அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது.
அப்பத்தா. ஏய், நீ சொல்றது வேற மாதிரி இருக்கு.
நான் சொல்ற வேற மாதிரி இல்லை, நீ சொல்லு முதல்ல.
நான் ஒண்ணு சொல்றேன்.
நான் சொல்ல ஒண்ணு.
சொல்றேன், நீ சொல்லணும்.
போண்டாவும் டீயும். ஊர்ல இருக்க போண்டாவும் டீயும் ஏன் டீன்னு வேகமா சொல்லு.
ஊர்ல உள்ள போண்டாட்டியும் ஏன் உண்டி? ஊர்ல போண்டாட்டியும் ஏண்டி?
ஏய் நிறுத்தி நிறுத்தி ஏன் சொல்ற?
ஊர்ல உள்ள போண்டாட்டியும் ஏண்டி? ஊர்ல போண்டாட்டியும் ஏண்டி? ஊர்ல உள்ள போண்டாட்டியும் ஏண்டி?
வேகமா சொல்லு.
ஊர்ல உள்ள போண்டாட்டியும் ஏண்டி?
ஏய்
இப்ப நீ சொல்லு. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது.
அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. சொல்லிட்டு
சீனி பாப்பா சீனி பாப்பா கண்ணீரத்தோட என்னடா அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது.
என்னடா டேய்?
அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது சொல்லுமா.
அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது. அப்பத்தா புஞ்சையில மாடு மேயுது.
சொல்லு. நல்ல தைரியமான உங்களை சொல்லு. சொல்லுடா. சரி, இது வேற. ஒரு ரெட்டை சொல்லியில ஒரு சொல்லி கூட சொல்லி, அது யார் சொல்லி? ஒரு ரெட்டு சொல்லியில ஒரு சொல்லி கூட சொல்லி யார் சொல்லி? ஒரு ரெட்டு சொல்லியில ஒரு சொல்லி கூட சொல்லி யார் சொல்லி? ஒரு ரெட்டு சொல்லியில ஒரு சொல்லி கூட சொல்லி யார் சொல்லி?
நான் ஒண்ணு சொல்றேன். அம்மியில வச்ச அரைப்பு உருண்டை ஏன் உருண்டை? வேமா சொல்லு.
அம்மியில அரைச்சு வச்ச அரை புருண்டை ஏ உருண்டை. எம்மியில அரைச்சு வச்ச அரை புருண்டை ஏ உருண்டை. அம்மியில அரைச்சு வச்ச அரை புருண்டை ஏ உருண்டை. அம்மியில அரைச்சு வச்ச அரை புருண்டை ஏ உருண்டை. இப்ப நீ அப்பா இதை சொல்லு. ஒரு ரெட்டை சொல்லியில ஒரு சொல்லி கூட சொல்லி யாரு சொல்லி?
அது சொல்ல வராது, எனக்கு வாய் வராது.
வாய் வராதா?
ஆமா.
அலட்டி நொங்க அத்து புடுவேன் பாத்துக்க.
ஓ நொங்க அத்து ஓ மூஞ்சில தேய்ச்சி விட்டு புரியும் பாத்துக்காமா.
ஆறு.
ஆறு.
சரிம்மா, இவ்வளவு வேணாம்மா. மைக்கு பேசுறதுக்கு என்ன வேணும்?
மைக்கு பேச கரண்ட் வேணும்.
மைக்கு பேச என்ன வேணும்?
மைக்கு பேச கரண்ட் வேணும்டாய முண்டா பயல.
முண்டை உனக்கு முதல்ல தொண்டை வேணும். பாவாடை கட்டுறதுக்கு என்ன வேணும்?
பாவாடை கட்ட இடுப்பு வேணும் முத.
இடுப்பு வேணுமா?
ஆமா.
முதல்ல உனக்கு குண்டி வேணும். இல்ல உறிஞ்சு கீழே விழுந்து சரி, அதை விடு.
உனக்கு குண்டியே இல்ல, அதை பத்தி நீ ஏன் பேசுற?
சோறு திங்கிறதுக்கு என்ன வேணும்?
சோறு தின்றது கை வேணும்.
சோறு திங்கிற கை வேணுமா?
ஆமா.
லூசு மூதேவி உள்ள வாய் வேணும். வெறும் கையை வச்சு அள்ளி விட்டேரி.
அட லூசு மூதேவி.
சரி, மறுபடியும் கேட்கிறேன், சோறு திங்கிறதுக்கு என்ன வேணும்?
சோறு தின்றதுக்கு சட்டி வேணும்.
சட்டி வேணுமா?
ஆமா.
என்ன சட்டி? போடுற சட்டியா?
அந்த சட்டியை நீ போட மாட்டே எனக்கு தெரியும்.
யாரு? இங்க யாரு? நான் கேட்பேன் தெரிஞ்சுதா? உள்ள போட்டு வச்சுக்க.
ஏய் சீ.
டைட்ஸ் போட்டு வர்றாங்க.
ஆமா ஆமா.
சரிம்மா, இட்லி திங்கிறதுக்கு என்ன வேணும்?
இட்லி தின்னக்கு இட்லி வேணும்.
லூசு முதல் கை வேணும். ஏன்னா நாக்க போட்டு நக்கிக்கிட்டா அறிவா தலையில போட்டு நாய் மாதிரி.
நாக்க போட்டு நக்கு. உனக்கு நாக்கு போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி, அது இருக்கட்டும். கோழி முட்டைக்கு பேண்ட் சிப்புக்கு என்ன ஒற்றுமை?
கோழி முட்டைக்கு கோழி முட்டையில இருந்து குஞ்சு வரும்.
பேண்ட் சிப்புக்கு அப்ப பேண்ட் சிப்பு வந்து ஆட்டுக்குட்டி கட்டுக்குட்டிமா வரும்.
உனக்கு அது இருக்கா?
கோத்தா மோளை என்னடி பேசுற?
ஏன் கோத்தா மவனே, இப்போ முட்டையில இருந்து என்ன வரும்?
முட்டையில இருந்து என்ன வரும்? சரி, அதை கூட விடுமா. ஐயங்கோல பொடி, 5 விரல மடி, கணார் கணார்னு அடி, வெள்ளை என வெளியேத்து.
சரி. சரி. இங்க அசிங்கமா பேசுனா வாயை கிழிச்சு புரிவேன்.
என் பரம்பரையில அசிங்கம் பேச மாட்டேன், ஆபாசமா ஆட மாட்டேன். பெண்களை மதிக்கக்கூடிய ஆளுமா நானு.
அப்படியா?
பெண்கள் வந்து இந்த நாட்டினுடைய கண்கள்.
ஆமா, பின்னாடி வருதுமா.
சரி,
அதனால ஐயங்குளம் புடி அஞ்சு வரல முடி கணார் கணார் நடி வெள்ளைங்கன வெளியேத்து சொல்லு.
அப்படியா? சரி, நான் ஒண்ணு சொல்றேன். அழகா குளிச்சு முழுகி மஞ்ச பூசி இருக்கையில வரலையாடா என்னைய நக்க, நாலா மூணா கிழிச்சு போட்டு கிடக்க வர்றியடா என்னைய நக்க.
நீதான் பொம்பளை தானே, மாட்டு தேவையில்ல சாட்டி அடிக்கிறியா எவ்வளவு சேர்ந்துருல.
ஏ மானகட்டவனே, அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குடா.
நக்க நக்கண்டா நக்கன வீசாதாமா. ஏமா நான் சொல்றதுக்கு நான் சொல்லிடுவேம்மா.
சொல்லு. சொல்லு, நீ சொல்லு.
வீட்டுல குளிச்சில குளிச்சு முடிச்சுட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று என்ன போட்டீங்க?
ஆமா, கோகுல் சண்டல் பவுடரு.
பவுடர் எப்படி தானே குடிச்சு அடிச்சீங்க?
ஆமா,
அந்த பவுடர்ல இருந்து என்ன வருது?
பவுடர் தான் வரும்.
வெள்ளை வெள்ளை எத்தனை வருது?
ஆமா.
சரி, அதை கூட விடுமா. வயலுகள்கிட்ட போய் ஆன்சரை கேட்டுருவோம். முட்டிக்கல் எட்டாயிரம் மாவு உருண்டை முண்டாடே. ஆமா,
ஏலே, அது கருப்பு சட்டக்காரா?
இல்ல அந்த பிள்ளைக்கு எச்சி ஊரும்பா.
ஒண்ணு.
ஏப்பா இப்ப நான் சொல்றேன், பென்சில்ட்ட எழுதுனா எதை வச்சு அழிப்பீங்க? எரேசர். அதே இது பேனாட்டை எழுதணும்னா ஒயிட்னர். ஒயிட்னர் எப்படி குளுக்குவீங்க? கடக்கு கடக்குன்னு குளிக்கிட்டு அமுக்குனா பிசுன்னு வெள்ளை வெள்ளையா வெளியே தள்ளிடும் பார்த்துக்க.
ம்.
அதெல்லாம் நல்லா பேசுறீங்க, நல்லா இது பண்றீங்க.
ஏன்?
மணி ஆமா, காலத்தை அருந்து போகணும்ல, அதெல்லாம் இருக்கட்டுமா.
சரி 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 சரி. ஆ
இவ்வளவு நல்லா பேசிட்டீங்க, நீங்க சொன்னதுக்கு நான் சொல்லிடுவேன்.
ஆ
மஞ்சள் குளிச்சு மா குளிச்சு வரலையே அப்போ வரலையே நக்க சளிச்சு புடிச்சு போயிருக்கனே போறேன் எனக்குன்னா எலும்பு சம்பளம்.
ஆ. ஆமா, எலுமிச்சம்பழம்.
மனமனக்கையில எவனும் வந்து தொட மாட்டேன் சீண்ட மாட்டேன் பிடிக்கும்ட்டு.
ஆமா ஆமா.
அதே இது வெட்டி நாளா வெட்டி உப்பை போட்டு குளிக்க வச்சுட்டாங்கன்னா ஊறுகாயின்னு சொல்லி
ஆ, நீ நல்லா நக்குவா.
இல்ல அதைத்தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லம்மா.
நான்
ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவான்.
ஆ
வெண்ண மாதிரி என்று பேசிக்கிட்டு கூடாது,
என்னது விளக்குன மாதிரி ஏன்டா நீ பேசக்கூடாது?
வெண்ண மாதிரி பேசிக்கிட்டு கூடாது. ஓடி வெண்ண,
போடா என் வெண்ண.
நான் வெண்ணையா நீ வெண்ணையா?
நான் என்னதுடா?
நான் வெண்ணையா நீ வெண்ணையா?
நான் தான் வெண்ண. நக்கிரியா?
ஏமா வெண்ணெய் எதுல இருந்து வருது?
வெண்ணெய் எதுல இருந்து வரும்? மோர்ல இருந்து வரும், தயிர்ல இருந்து வரும், பால்ல இருந்து வரும், மாட்டுல இருந்து வரும்.
மோர் எதுல இருந்து வருது? தயிர் எதுல இருந்து வருது? பால் எதுல இருந்து வருது? எந்த மாடு, பசு மாடா இல்ல காளை மாடா?
ஏய், பால் எதுல இருந்து வரும்? பசுமாட்டுல இருந்து தான் வரும்.
நீ ஆண் மாடா இல்ல பெண் மாடா?
நான் பெண் மாடு.
ஆமா.
பொட்டை.
அப்ப பசு மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4.
அப்ப இங்க இருக்கிறது 2 மைக்கு.
ஏய்,
சூப்பர், 2 மைக்கு குயிக்கா இருக்கு. அதனால இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறேன்.
இந்த இடத்துல ஆட்டக்கார பொண்ணு நானும் ஆடி படி தான் வியாபாரம் செய்றேன். நான் என்ன வியாபாரம் தெரியுமா?
ஆமா,
அம்மா மாய போல வாழைப்பழம். ஏன் பழம் என்ன பழம் தெரியுமா?
உங்க பழம் என்ன பழம்?
நேந்திரம் பழம்.
மரமே நிக்காதே, சாஞ்சிருமே.
பொய் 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 பொய்.
அவர் பெட்டிக்கார் பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
அது வந்து பச்சை வாழைப்பழம்.
ஏய் நேந்திரம்டா.
அப்படியா?
அவர் மிருதங்கார் பழம் நாட்டு வாழைப்பழம்.
ஆ
ஏய் நேந்திரம் பழம் உனக்கு தெரியும் நடி.
இவர் பழம் என்ன, இவர் என்ன பழம் தெரியுமா?
எத்தனை பேர் தான் நேந்திரம் வச்சுப்பீங்க?
இவர் பழம் ஆல்ரவுண்டுக்கார் பழம்.
ஆ
அது வந்துகிட்டு செவ்வாழைப்பழம், குளிர்ச்சி ஊட்டக்கூடிய பழம். ஆமா, நாங்க 4 பேர் வாழைப்பழம்.
பூரா பழத்தையும் பார்த்துருக்க.
பெரிய செவ்வாழை.
நாங்க அந்த இவர் பழம் என்ன பழம் தெரியுமா?
ஆ
அது வந்து கற்பூர வெள்ளி. நாங்க 5 பேர் வாழைப்பழம் வியாபாரம். இந்த வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்காருல கேமராவோட குருவியந்தல் பாண்டி, அவர் மட்டும் குண்டு மிளகா பழம் வியாபாரம்.
ஆ ஆ ஆ
ஆமா, அந்த வியாபாரத்துல போயிடாத, வாயில வச்சா சுறுசுறுன்னு இழுத்து போறேன்.
நீ போகாத, அத நீ வச்சுக்கிட்டே தெரியும்.
அதனால ரெண்டு பேரும் ஆடி பாடி இந்த இடத்துல ஆவரத்தை ஓட்டுவோம் மாமா.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
இவ ரோசாப்பூ சேலக்காரி,
இவ காதோர குண்டக்காரி.
என்ன நான் பாடுற பாரு. 6 மணி விடாம 6 மணியை பின்பாட்டுட்டேன்.
ஏ அடுத்த வரி அதான்ப்பா. ஏ தள்ளுப்பா.
நீ ஏன் முந்திக்கிட்டு இல்ல, நீ என்ன முந்திக்கிட்டு படிக்க?
பாட்டு தெரியாத அளவுலாம் நீ பாடுற வாங்கி பாடலாம். பாட்டு தெரியும்ல, என்ன உனக்கு சொல்ற?
என்ன நீ என்ன முந்திக்கிட்டு படிக்க?
ஆ உனக்கு பாட்டு எழுதி கொடுத்து நான் தானே அந்த பாட்டு. அப்புறம் தான் அப்புறம் அடிகாதோர குண்டக்காரி, இவ கைகளப்பில் கெட்டிக்காரி.
நீ தான் எடுத்து அடத்தாய். ஓடி வந்த சின்ன குட்டி மானமா, தேடி வந்த வேடு வர நானமா.
ஏய் எப்படி வேடு வரா? ஆடி ஓடி வந்த சின்ன குட்டி மானமா, தேடி வந்த பப்புனுதான் நீயம்மா.
வாமா அடி வாமா ஜோதியம்மா, விவகாரம் ஆகாதம்மா.
எதுக்கு ஆண்டி விளையாடவா? ஆடி வாமா ஜோதியம்மா. ஓ ஆத்தா குளிக்கவா சைதா பலக் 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 ஓடியா ஆடு. ஹை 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 ஹை. ஓ ஓ
வாடி பொட்ட புள்ள என்ன யாரும் தொட்டதில்ல, ஓர பருவையல்ல.
ஓஹோ ஆடி என்ன ஓங்கி அரைஞ்சவனே ஆத்தோரமா இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே செத்தாடி போல நான் ராட்டினம் போனேன்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும்.
ஆடி அது போடியா. ஏய் ம் ஆ
குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும், அம்மாவுக்கு குண்டானில நெல்லு வரும்.
வரோ.
எங்கிட்ட மோதாது ராஜாதி ராஜனடா. ஏய் ஆத்தா ஏ இந்த ஈரத்தக்க தத்தக்கு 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 தத்தா.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
யாருக்கு ஏ மன்னாரு நான் மன்னாரு மகிமை உள்ள மன்னாரு மைக்க புடி இல்லைன்னா செருப்புல அடி.
ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி, ஒன்னா சொல்லித்தாரே கத்துக்கடி.
போடியா. ஏய் ஏய்
திருவாரூர் தேரு பக்கவாடி.
ஆடி திருவிழா உனக்கு வைக்கவாடி.
தனித்தனியா போட்டுருவோமா? நேத்து வந்த அப்படின்னு யாரு?
தெரியல.
ராஜா. அது அருமை வாத்தியார், ரெண்டாவது வாத்தியார் அவர் தான் சொல்லணும். ஆமா, தனித்தனியா தனித்தனியா நாலு ஆட்டம் ரெடி ஆயிடுச்சுன்னா நேற்று இப்போ வந்த பப்புனாட இப்போ இந்த பப்புனு குறைச்சு தெரியல.
ஏப்பா நேத்து வந்து ராஜாப்பா தம்பி தம்பி தம்பி.
தனித்தனியா போட வேணாமா? கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல. நல்ல கட்ட நாட்டுக்கிட்ட எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட.
அடி கொடம்புக்கு ஏரியா ஒட்டு கேட்டு வாரியா என்னாட்ட உன்னாட்ட ஆட ரெடியா.
ஆட்டமோடு பாரடா, ஆட்டமோடு பாரடா, குத்தாட்ட என்னோட ஆடவேடியா.
சரி சரி சரி.
உள்ள தாக்கல் வந்துருச்சு.
நல்லா இல்லையா? தாக்கல் வந்துருச்சு. நல்லா வித்த காமிச்சாச்சு, சர்க்கஸ் காமிச்சாச்சு, என்னை காப்பாத்திருவ வா. நீ எப்படின்றாலும் வா, கம்பியில ஏறி கூட காப்பாத்துவ வா. எல்லாம் விட்டு நல்லா. ஆமா ஆமா, நல்லா சர்க்கஸ் காமிச்சு வாங்க.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். What is your name?
அப்படின்னா என் பேரா?
உங்க பேர் என்ன? ஆமா, அடுத்து ஒரு தேதி கிடைச்சிச்சுன்னா வருவான், வந்து ஆடிட்டு போவான்.
ம்,
அண்ணன் ரொம்ப சங்கடப்பட்டாப்புல, இன்னும் ஒரு தேதி கிடைக்கலன்ட்டு. ஆமா, அதனால என்ன பண்ண முடியும், அடுத்த வருஷம் வருவதனால காதல் எப்படி அப்படி காதல் தெரியுமா?
சரி சரி, அங்க ரெடி ஆகி நிக்கிறாங்க, வைவாங்க. சொல்லுங்க காதல.
அந்த செம்மீனா உங்களை நினைச்சு செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரி, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரி.
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கும் மலர்வாழை கண்ணுக்கும்
கல்யாண மாலை கொண்டு வாரே.
மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரி.
செம்மீனே செம்மீனே.
கால் கடுக்க காத்திருந்தே கண்ணிரண்டும் பூத்திருந்தே
காதலனை காணலையே
காணவில்லையே காரணத்தை
யார் அறிவார்?
திருமுகம்
தினசரி நான் பார்க்கும்
நான் பார்க்கும் தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனதன் பாவம் ஊர்த்தடுக்கும் யார் தடுக்கும் ஓயாது நானும் கொண்ட மோகம் என்றும் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
திருமுகம் காட்டாமல் யார் தடுக்கும்? செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே,
உன்கிட்ட சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கும்
மலை வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரி.
கல்யாண மாலை கொண்டு வாரி மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. நான் வழங்கும் பூமுடிக்க கூந்தல் ஒன்று வாடுதங்கே
என் விரலால் தொட்டு வைத்து நெற்றி ஒன்றே வாடுதங்கே.
இருவரும் ஒன்றாக சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனதும் காத்து நான் திரும்பி
வரும் வரைக்கும் ஓயாது நானும் கொண்ட காதல்.
நீரின்றி வாடும் இளநாத்து கோடி நீரின்றி வாடும் இளநாத்து செம்மீனே செம்மீனே செம்மீனே
சுமந்து உங்கிட்ட சொன்னேனே
மலைஜாதி பெண்ணுக்கும்
மலை வாழை கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா வா தாலியும் குங்குமமும் தான்.
உங்களுடைய காதல் அப்படி, என்னுடைய காதல்
மதனி அடிச்சு விடுங்க மதனி.
ஏன்?
எதுக்கு நீங்க பாடுங்க?
சுவாமிக்காக we Nangur என் சந்தனம் பெருமாயி முத்துச்சரவணன் ரூபாய் 501, தளபதி முருகன் மகள் பிரேமலதா மகள் திவ்யா ரூபாய் 101, தனிச்சியம் ஆர் முத்துராசா பிரியா ரூபாய் 501, இரும்பாடி சோதி முருகன் மகன் யாசித் ரூபாய் 501, மேலக்கால் சுரேஷ் பூங்கொடி விநாயகா டிராவல்ஸ் விநாயகா ரேடியோ ரூபாய் 501, நாகமலை புதுக்கோட்டை ராசா கவிதா ரூபாய் 101, அரசகுளம் நாகத்தேவர் ரூபாய் 500, நாகமலை புதுக்கோட்டை சி நேரு பிரசாத் வித்யா பிரவீன் ரூபாய் 500, விராதனூர் கார்த்திக் பாண்டி கனிஸ்ரீ பாண்டி ரூபாய் 200, கருவக்குடி சா துளசி மாணிக்கம் சா ஹர்ஷ்வேஸ் ரூபாய் 500, Varichiyur P Kannan Murugeswari Aditya water service supply ரூபாய் 500, காஞ்சிரங்குளம் பெரியாம்பளை மகன் சம்ராஸ் ரூபாய் 101 நன்கொடை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.